அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் என்று சொன்னாலே நம்முடைய நினைவிற்கு ஞாபகத்திற்கு வருவது முதலில் நோன்பு, இரண்டாவது தொழுகை, மூன்றாவதாக மற்ற மற்ற அமல்கள். இவை மட்டும்தான் நம்முடைய நினைவில் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ரமலான் ஆரம்பித்த முதல் பாதி நாட்கள் வரை இந்த நினைவிலே நாம் ஊறி போயிருப்போம். ஆனால் ரமலான் மாதம் பாதி நாட்களை நாம் அடைந்துவிட்டால் நம்முடைய நினைவில் வரக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் என்னவென்றால், பெருநாள் தினத்தன்று நான் எந்த ஆடை அணிவது, எதை போன்ற காலணி அணிவது, என்னென்ன மாதிரியான அணிகலன்களை நான் அணிய வேண்டும் என்ற இந்த சிந்தனையும் நம்முடைய உள்ளத்தில் தோன்றும். இதை நம்மால் தவிர்க்கவும் இயலாது. இது தவறு என்றும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சிந்தனைக்கு நாம் எப்படி பதிலளிக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாகவே அலங்காரத்தை மறைக்கக்கூடிய பெண்கள் பெருநாள் தினத்தன்று தன்னுடைய அலங்காரங்களை வெளிக்காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு மோதிரத்தை மறைத்தே அணிய வேண்டும். இது ஒரு அலங்காரம், வெளியே செல்லும் பொழுது அணியக்கூடாது. ஆனால் பெருநாள் தினத்தன்று பார்க்கலாம், பெரிய பெரிய மோதிரங்களோடு பெரிய வளையல் வெளியே தெரியும் அளவிற்கு நெத்திச்சுடி வைப்பதாக இருக்கட்டும், முகத்தில் போடக்கூடிய அந்த அலங்காரங்களாக இருக்கட்டும், எல்லாம் வெளியே தெரியும் அளவிற்கு தான் நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் போட்டு வருவதை நாம் காண்கிறோம். ரமலான் மாதம் நமக்கு இறையச்சத்தை அதிகரிக்க செய்யும் என்று நாம் நினைத்தால் கடைசி நோன்பு வரைக்கும் இறையச்சம் தலைக்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த ரமலானுடைய இறுதி நாட்கள் முடிந்து பெருநாள் தினம் வந்துவிட்டால் அந்த தக்குவா எங்கே போகும் என்று சில பெண்களுக்கு தெரியாது. அதே போல ஆடையை பொறுத்தவரையில் போன வருடம் நான் வாங்கின ஆடையை விட இந்த வருடம் கூடுதலான தொகை கொடுத்து நான் புடவை எடுக்க வேண்டும், நான் சுடிதார் எடுக்க வேண்டும் என்று பெண்களாகிய நாம் நினைக்கின்றோம். ஆனால் நாம் நினைத்தால் நாம் எடுக்கக்கூடிய ஆடையிலிருந்து ஒரு ஏழைக்கோ அல்லது ஒரு ஏழை உறவினருக்கோ நம்மால் உதவி செய்ய இயலும். அது எப்படி இயலும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக முடியும். உதாரணத்திற்கு நாம் ஒரு ஆளுக்கு எவ்வளவு செலவு செய்வோம்? பெருநாள் அன்று துணி எடுக்க குறைந்தது ஆயிரம் ரூபாயை ஒரு ஆளுக்கென்று ஒதுக்குகிறோம். ஒரு காலத்தில் இருநூறு, முந்நூறு, ஐநூறு என்று இன்னைக்கு நாம் எவ்வளவு செலவு செய்கிறோம்? குறைந்தது ஆயிரம் ரூபாய். ஒரு குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருக்கிறோம்? குறைந்தது இரண்டிலிருந்து இருக்கிறோம்.
அதாவது கணவன் மனைவி அல்லது குழந்தைகள் அல்லது பெரியவர்கள் என்று குறைந்தது இரண்டு நபரிலிருந்து நம்முடைய குடும்ப எண்ணிக்கை அதிகரிக்கும். நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு ஆளுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் துணி எடுக்க வைக்கிறோம். அப்போ போன வருடம் இதே நிலைமை தான் நான் எடுத்தேன். ஆனால் இந்த வருடம் என்னுடைய ஆயிரம் ரூபாயில் ஒரு நூறு ரூபாயோ அல்லது இருநூறு ரூபாயோ கழித்து கொண்டு நான் எட்நூறுக்கு துணி எடுக்கிறேன் என்று நியத் வைத்து அந்த தொகைக்குள் நாம் எடுத்தோம் என்று சொன்னால், ஒரு ஆள் எடுக்கக்கூடிய துணியிலிருந்து குறைந்தது நூறோ அல்லது இருநூறோ குறையும் என்று சொன்னால் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய துணியிலிருந்து எவ்வளவு ரூபாய் நம்மளால் சேமிக்க இயலும்? அந்த சேமித்த பணத்தை நம்முடைய உறவினருக்கோ அல்லது ஏழைகளுக்கோ நாம் அந்த பணத்தில் துணி எடுத்து கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்களே. அந்த மகிழ்ச்சி என்பது நாம் ஒரு புது துணி எடுத்து விலை உயர்ந்த துணி எடுத்து போடும் மகிழ்ச்சியை விட அவர்கள் முகத்தில் பார்த்து அவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்களே, அந்த மகிழ்ச்சி என்பது சிறந்ததாக இருக்கும். ஆகவே சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலானில் என்னுடைய ஆடை பிறருடைய உள்ளத்தில் பொறாமை ஏற்படுத்திவிடக்கூடாது, என்னுடைய உள்ளத்தில் பெருமையை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று முதலில் நாம் நியத்து வைக்க வேண்டும். அழகான ஆடை அணியலாம், தவறு இல்லை. ஆனால் அந்த ஆடை நம்முடைய காலுக்கு கீழாக தரையில் பிறழும்படியும் இன்னும் தன்னுடைய பெருமைக்காகவும் நாம் அணியாதவர்களாக நல்ல துணிமணிகளை உடுத்தி நம்மால் இயன்ற அளவு பிறருக்கும் உதவி செய்து இந்த புனிதமிக்க நோன்பை கடந்தவர்களாக பெருநாள் தினத்தில் நம்முடைய அத்துணை துவாக்களையும் வல்ல ரஹ்மான் அங்கீகரிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.